உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். மேஷ ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் எப்படி இருக்கும், இந்த ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு என்ன செய்யணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு வரியும் நீங்கள் கவனமாக ஒவ்வொரு வரியுமாக கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் நம்ம என்ன சொல்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர்டாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? முதல் விஷயம், மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோன்னே நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு ராசி இருக்குது, நீர் ராசி இருக்குது, நில ராசி இருக்குது, அந்த மாதிரி. இப்போ இந்த நெருப்பு ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது முதல் விஷயம், இந்த மே மாதத்தில் ரொம்ப கோபப்படுவதை தவிர்க்கவும். ரொம்ப அதாவது கோபமே வராத ஆள்லாம் கிடையாது, கோபம் வரும், கோபத்தை தவிர்க்கவும். கூடியமான வரைக்கும் எந்த இடத்துல கோபத்தை காட்டணுமோ அந்த இடத்துல கோபத்தை வச்சுக்கோங்க. சில இடத்துல கோபத்தை காட்டாதீங்க. கோபம் வந்தால் கூட கோபத்தை சற்று கொஞ்சம் அடக்கி எந்த இடத்துல கொஞ்சம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்து இருக்கணும். ரொம்ப கோபத்தை காட்டாதீங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, பணிபுரியும் இடத்தில் நிறைய சிக்கல்கள் வரும். வேலை செய்கிற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும்போது அது தனியார் உத்தியோகமாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், எந்த உத்தியோகம் தனியார் எந்த உத்தியோகமாக எடுத்துட்டாலுமே இந்த மே மாதத்தில் சிறு சிறு சலசலப்புகள், கலகங்கள் வந்து மறையும். இந்த வேலையில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த வேலை விஷயத்தில் என்ன தான் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சு ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னு நினச்சா கூட சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது நிறையா தடங்களை ஏற்படுத்தும். ஏண்டா வேலை செய்கிறோங்கிற அளவுக்கு கூட சில நேரத்தில் இருக்கும். கொஞ்சம் கவனமாக நிதானித்து வேலை செய்யுங்க, எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருத்தர் ஜாதகத்தில் இந்த மே மாதத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து கெட்டு போவதில்லை. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. சரி சமமாக நின்று சண்டை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் விருத்திக்கு வராது. அதனால் கூடியமான வரையில் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். சுப செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவு நிறையா வரும். என்னென்ன மாதிரியான சுப செலவு? கல்யாண சுப செலவு வரலாம், வீடு கட்டக்கூடிய ஒரு சுப சீமந்தம் போன்ற சுப செலவுகள் நிறையா வரலாம். இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக செலவுகள் அதிகரிக்கும். சில நேரத்தில் கௌரவத்துக்காக கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். தன்னுடைய கௌரவத்தை பார்த்துக்கணும், நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்கியாவது சில பேர் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. எவ்வளவு தான் நீங்கள் பணம் சம்பாதிச்சாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, எவ்வளவு கொடுக்குறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோங்கிறத கொஞ்சம் பார்த்து யோசித்து செய்யுங்க.
அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தினக்கூலி, தின வியாபாரம், தினசரி வியாபாரத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மே மாதத்தில் கொஞ்சம் சறுக்கலாக தான் இருக்கும். சில விஷயங்கள் கொஞ்சம் வரவு செலவு கொஞ்சம் சரியாக தான் இருக்கும். சில நேரத்தில் பொருள் நஷ்டம் அதிகமாக வரும். அந்த பொருள் நஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக யோசித்து செய்யுங்க. இன்றைக்கி நம்ம வியாபாரம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குன்னா அடுத்ததுக்கு நமக்கு இருந்தால் நம்ம செய்யுங்க. இல்லைன்னா நிறையா வாங்கி போட்டு அது காஞ்சு போய் அது போய் தூக்கி போட்டு நமக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் கொண்டு விடும். அதனால் வியாபாரம் பண்ணுபவர்கள் யோசித்து என்ன வாங்கி எப்படி வியாபாரம் செஞ்சால் எவ்வளவு இருந்தால் நமக்கு இன்றைய தினம் நமக்கு வியாபாரம் சரியாக இருக்குங்கிறத யோசித்து செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகக்கூடியவர்கள் இந்த மே மாதத்தில் மே ஒன்றாம் தேதியிலேருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள், இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக போங்க. கவனமாக நீங்களே சொந்தமாக ஓட்டின்னு போகிறதா இருந்தால் கூட கவனமாக போயிட்டு கவனமாக வர்றது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மாணவர்கள் படிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓரளவுக்கு படிப்பில் நல்ல பேர் இருக்கும். சில பேருக்கு எதிர்பார்த்த மார்க்ஸ் இருக்கும். சில பேருக்கு சில ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது படிக்கக்கூடிய ஆண்களுக்கு சில பேருக்கு மார்க்கு மே மாதத்தில் கொஞ்சம் குறைவாக சில பேருக்கு வரும். எதிர்பார்த்த மார்க்குன்றது ஒன்று இருக்கும் ஆண்களுக்கு. சில பேர் ப படிக்கிற பசங்க சில பேருக்கு மார்க்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அந்த மார்க் சம்மந்தப்பட்டதில் அதனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய படிப்புலையாவது கொஞ்சம் கவனமாக செலுத்தி படிக்கிறது ஜாதகத்தில் நல்லது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுங்கள். உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே அதில் இறங்கணும். எனக்கு அனுபவம் இல்லை, ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் இறங்குனீங்கன்னா பண நஷ்டம், பொருள் நஷ்டம், வீண் அலைச்சல், திருச்சல், பிரச்சனைகள், இதனால் அவப்பெயர்கள்லாம் வரும். கடங்காரன் வீட்டு வாசலில் வந்து நிற்பான், வந்து நிற்பான். என்ன என்ன ஏதுன்னு கூட ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் கூட வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு விட்டுரும். ஸோ கவனமாக இருக்கணும். தனியார் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மென்பொருள், கம்ப்யூட்டர் சயின்சஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு அதிகமான ப்ராஜெக்ட்டு, அதிகமான ஒர்க்கு, அதிகமான சில விஷயங்கள்லாம் வரும். இருந்தாலும் நீங்கள் வந்து அந்தளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி சில விஷயங்கள் பண்ண மாட்டீங்க. சில விஷயத்தில் ஏனாதானோன்னு தான் இருப்பீங்க. ஏன்னா அது சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலட்சியம் செஞ்சால் என்ன செய், நம்மளை யார் நம்ம இப்போ என்ன நம்மளை யார் என்ன சொல்ல போகிறாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில நேரத்தில் சில அலட்சியங்கள் வரும். அது பின்னாடி அது ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். கவனமாக எச்சரிக்கையாக பெண்கள் இருக்கிறது நல்லது. உங்கள் அலட்சியத்தை எதில் காட்டணுமோ அதில் காட்டுங்க, வேலை விஷயத்தில் காமிச்சிடாதீங்க. இது உங்களுக்கு எச்சரிக்கை பதிவு, அதனால் நீங்கள் பார்த்துக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல் நலம், மனநலம். வயதானவர்கள் வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களோட உடல் நலத்திலையும் சரி மனநலத்திலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய என்ன உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, அதாவது சிறுநீரக கோளாறு என்று சொல்லக்கூடியது, ஒற்றை தலைவலி என்று சொல்லக்கூடியது, அடுத்ததாக இந்த தைராய்டு சம்பந்தப்பட்டது, மூட்டு வலி, இது இந்த நான்குமே இந்த மேஷராசி பொறுத்தளவுக்கு இந்த மே ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள், இதற்குண்டான சில விஷயங்கள், மருத்துவ செலவுகள், இதற்கான சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வரும். உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரா ராசிப்படி உங்களுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினெட்டுலாம் அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு எடுத்துட்டோன்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய உணவு அப்படின்னு சொன்னால் எள்ளு சம்பந்தப்பட்ட உணவு தவிர்க்கிறது நல்லது. விநாயகர் வழிபாடு நல்லது. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க விநாயகருக்கு. அடுத்ததாக நேரம் கிடைக்கும்போது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை ஒரு முறை சென்று கிரிவலம் போயிட்டு வந்தாலும் சரி, திருவ திருவண்ணாமலை போயிட்டு வந்தாலும் சரி, போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.